ஒட்டை தான் பாடுறீங்க, ஆனா டூயட்டா கேக்குது எனக்கு.
ஹலோ மக்களே, இப்போ நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்லேருந்து நம்மளுக்கு ப்ரோமோ இந்த வாரம் வந்துருச்சுங்க. நம்ம காயத்ரி பர்ஃபார்மன்ஸ் பார்த்திங்கன்னா செம்மையாக பண்ணியிருந்தாங்க. அருமையாக பாடல் பண் பாடியிருந்தாங்க. இதில் அவங்க அப்பா அம்மா ரொம்ப நெகிழ்ந்து போனாங்க. நம்ம சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்கவங்களும் விஷ் பண்ணாங்க. காயத்ரியை வந்து ஹக் பண்ணி சூப்பராக பண்ண காயத்ரி அப்படின்னு சொன்னாங்க. அருமையாக பாடின காயத்ரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீஃப் கெஸ்ட் விஷ் பண்ணாங்க. சித்ரா மேமும் சூப்பராக பாடினம்மா, பல்லவி சரணம்லாம் அழகாக பாடின அப்படின்னு சொன்னாங்க. நம்ம காயத்ரிக்கு ஸ்பெஷல் கெ ரிலேட்டிவ் பார்த்திங்கன்னா அவங்களுடைய பெரியப்பாவும் பெரியம்மாவும் வந்திருந்தாங்க. வந்து அவங்களுக்கு மோதிரம் கிஃப்டாக கொடுத்தாங்க காயத்ரிக்கு. காயத்ரி ரொம்ப காயத்ரி மோதிரத்தை எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப ஷாக்கிங் ஆகிட்டாங்க. அவங்களுடைய பெரியம்மாவும் பெரியப்பாவும் பார்த்ததுமே ஷாக்கிங். இன்னொரு சர்ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா கிஃப்டாக மோதிரமும் கொடுத்ததுனால காயத்ரி ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ரொம்ப சந்தோஷமாக ஆயிட்டாங்க காயத்ரி. அவங்களும் டைட்டில் வின்னராக ஆகணுன்ட்டு என்னுடைய வாழ்த்துக்களும் உங்களுடைய வாழ்த்துக்களும் பிளெஸ்ஸிங்கும் பண்ணுங்கள். Thank you for video.